நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நான் சக்தி நாணயம் டிவி சேனல்லேருந்து சக்தி உமா பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு பழைய கால் ரூபா, அரை ரூபா, 1 ரூபா காயினை பற்றி தாங்க. இது வந்து ரொம்ப பழசு இருந்தாலும் அந்த 1 ரூபாயெல்லாம் இன்னமும் நம்ம கைகளில் வந்து போகிற புழக்கத்தில் தான் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ரேர் காயினுங்க. சரி வாங்க, நாம் வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல நாம் கால் ரூபி காயினை பார்ப்போம். வாங்க போவோம். முதல்ல நாம் கால் ரூபியை பார்ப்போம். இப்போது முன்னாடி பார்த்தோம்னா ஃப்ரண்ட் பேஜில் நடுவில் அசோக சின்னம் இருக்கும். அதை சுற்றி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு இருக்கும். அசோக சின்னத்துக்கு கீழே ஸ்டார் இருக்கும். அப்படியே பின்னாடி திருப்பி பார்த்தோம்னா சத்தியமேவ ஜெயந்தி அப்படின்னு ஹிந்தியில் எழுதியிருக்கோம். கால் ரூபி அப்படின்னு நடுவில் எழுதியிருக்கோம். ரெண்டு பக்கமும் சோளக்கதிர் இருக்கும். 1954, அதாவது அது அடிக்கப்பட்ட வருஷம் இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா இதனோட எடைன்னு இதை அடித்த பீரியடுன்னு பார்த்திங்கன்னா 1950, 1951, 54, 55, 56 இந்த வருஷங்களில் இதை அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல் பார்த்திங்கன்னா நிக்கலு. எடை 2.92 கிராம்ஸு. விட்டம் பார்த்திங்கன்னா 19.10 மில்லிமீட்டரு. வட்ட வடிவமாக இருக்குங்க. எந்த வருஷத்தில் எந்த மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்கங்கிறத பார்த்துருவோம். 1950இல் பார்த்திங்கன்னா பாம்பே, கல்கத்தா இது ரெண்டுலேயும் அடிச்சிருக்காங்க. இது வந்து ரெண்டுமே ஸ்கேரில் தான் வருது. கல்கத்தா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக, அதாவது யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 300 ரூபா, எக்ஸ்ஃபைன் கண்டிஷனில் 200 ரூபா, வெரிஃபைன் கண்டிஷனில் 100 ரூபா, ஃபைன் கண்டிஷனில் 50 ரூபா அப்படின்னு அதில் அப்படியே பாதியாக குறையும் பாம்பே மின்ட்டில் இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா 1951, அது ரெண்டுமே காமன் கேட்டகரியில் தான் வருது. அது விலை ஒரு 50, 25, 15 இப்படி தாங்க வரும். 54லையும் அப்படி தான், ஒரே ஒரு மினிட்டில் தான் அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அது காமன் தான். 55 பார்த்திங்கன்னா 400 ரூபாய்க்கு வருங்க ஸ்கேர் காயினு. யுஎன்சி கண்டிஷனில் 400 ரூபாய்க்கு வரும்.
எக்ஸ்பைன் கண்டிஷனில் 300 ரூபாய்க்கு வரும். வெரிஃபை கண்டிஷனில் 100 ரூபாய்க்கு வருங்க. 1956 காமன் கேட்டகரி தாங்க. சரிங்க, நாம் அடுத்தது ஆஃப் ரூபி போவோம், அரை ரூபாய் பார்க்க போவோம். அடுத்தது நாம் 1950இல் அடித்த அரை ரூபாயை பற்றி பார்க்க போகிறோம். அது அடித்த பீரியட்னு பார்த்திங்கன்னா 1950, 51, 54, 55, 56 இந்த 5 வருடங்கள்லையும் இதை அடிச்சிருக்கிறாங்க. மெட்டல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து நிக்கல், வெயிட்டு 5.83 கிராம்ஸு, சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 24 மில்லிமீட்ரு, வட்டமான வடிவம் கொண்டதுங்க. இப்போ இது ரேர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1950இல் 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா. பாம்பே வந்து ஸ்கேரில் வருது. யுஎன்சி கண்டிஷனில் 400 ரூபாய்க்கு போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் 100 ரூபாய்க்கு போகும். வெரிஃபை கண்டிஷனில் 50 ரூபாய்க்கு போகுங்க. இதே கல்கத்தா எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேருங்க, ரேர் மின்ட்டு இது. 1950இல் கல்கத்தா மின்ட்டு 3000 ரூபாய்க்கு போகுங்க. யுஎன்சி கண்டிஷனில் 3000 ரூபா, எக்ஸ்பைன் கண்டிஷனில் 1000 ரூபா, வெரிஃபை கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 300 ரூபாய்க்கு போகுதுங்க. ஃபைன் கண்டிஷன்லேயே, அதாவது இந்த மாதிரியான ஒரு ஃபைன் கண்டிஷன்லேயே வந்து 100 ரூபாய்க்கு. அடுத்து 1951 பார்த்தோம்னா ஸ்கேரில் வருதுங்க, பாம்பே மின்ட்டு. ஸ்கேர்னால் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. 300 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா அப்படிங்கிற அது கண்டிஷன் பொறுத்து போகுதுங்க. 300 ரூபாங்கிறது வந்து யுஎன்சி கண்டிஷனில் தான் அது. அடுத்தது 1954, அதுவும் ஒரே ஒரு மின்ட்டு தான், கல்கத்தா மின்ட்டு, காமன் கேட்டகரியில் தான் வருது. அது நாம் எங்கே வேணாலும் ஒரு நாணய கண்காட்சியில் கூட அது வாங்கலாம். ஒரு 80 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா இப்படிங்கிற ரேட்டில் வாங்கலாம், விற்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா 1955ங்க. 1955 இது வந்து ரேர், பாம்பே மின்ட்டில் அடிச்சிருக்கக்கூடிய ரேர்.
யூஎன்சி கண்டிஷனில் இது வந்து 3500 ரூபாய்க்கு போகுதுங்க. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 1500 ரூபாய்க்கு போகுதுங்க. வெரிஃபைன் கண்டிஷனில் 500 ரூபா. வெறும் ஃபைன் கண்டிஷனில், அதாவது இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இது மாதிரி காயினே வந்து நம்ம 100 ரூபாய்க்கு வாங்கலாங்க. சரிங்களா? அடுத்தது 1956, அது கல்கத்தா மின்ட்டு, ஒரே ஒரு மின்ட்டு தான். அதுவும் வந்து காமன் கேட்டகரி தான், பெரிய அளவில் எதுவும் இல்லைங்க. 50, 30, 20 இந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. சரிங்களா? இதில் இந்த இப்போ நம்ம பார்த்துருக்கிறதுல வந்து கால் ரூபிலையும் அரை ரூபிலையும் வந்து ரேர் எதுன்னு கேட்டிங்கன்னா அரை ரூபியில் தான், அரை ரூபாயில் தான் வந்து 2 ரேர் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து எடுத்து வைங்க. நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். 1950இல் கல்கத்தா மின்ட்டு, 1955இல் பாம்பே மின்ட்டு ரேர். சரிங்களா? அந்த வருஷத்தையும் மின்ட்டையும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க, அதுதான் மெயின். மற்ற காயினுங்க நமக்கு தேவையில்லை. சரிங்களா? சரி வாங்க, நாம் 1 ரூபாயை போய் பார்ப்போம். இது அடித்த பீரியட்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க, 1950 to 1954 வரைக்கும். இது வந்து அடித்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1950 to 1954, இந்த 2 வருஷம் தாங்க. மெட்டல் வந்து நிக்கலில் அடிச்சிருக்கிறாங்க. வெயிட்டு வந்து 11.66 கிராமுங்க. சைஸ் 28 மில்லிமீட்டருங்க. ஷேப் வந்து வட்ட வடிவமாக இருக்குங்க. சரிங்க. அடித்ததே 2 வருஷம்தான், ரெண்டே மினிட்டு தாங்க. ஒன்று 1950 வந்து பாம்பே மின்ட்டு, அது வந்து காமன் கேட்டகரி தான். ஒரு 300 ரூபா 400 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. மேற்கொண்டு போனால் யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 500 ரூபாய்க்கு வாங்கலாம். நாம் கொடுக்குறதுனா ஒரு 400 ரூபாய்க்கு கொடுக்கலாம். 1950 பார்த்திங்கன்னா, 54 பார்த்திங்கன்னா பாம்பே மின்ட்டுங்க. இதுவும் பாம்பே மின்ட்டு தான். இது வந்து ரேர் கேட்டகரிங்க. இது வந்து 3000 ரூபாய்ங்க. யூஎன்சி கண்டிஷனில் 3000 ரூபா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 1000 ரூபா. வெரிஃபைங் கண்டிஷனில் 800 ரூபாய்ங்க. ஃபைன் கண்டிஷன்லேயே இது வந்து 700 ரூபாய்க்கு வாங்கலாங்க. நம்ம வாங்குறதா இருந்தால் 700 ரூபாய்க்கு வாங்கலாம், கொடுக்குறதா இருந்தால் 600 ரூபா 500 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. இந்த மாதிரியான ரேர் காயின்களை எடுத்து வைங்க, சேர்த்து வைங்க. நாம் இந்த மாதிரியான காயின்களை சேர்த்து வச்சோம்னா எதிர்காலத்தில் நமக்கும் பயன்படும். சரிங்களா?
சரிங்க, நாம் ஒரு நல்ல ஒரு ரேர் காயின் வீடியோவோட உங்களை வந்து நான் பார்க்குறேங்க. அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சக்தி நாணயம் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்கள்கிட்ட இருக்கிற காயின்களை போஸ்ட் பண்ணுங்கள். அது என்ன காயின்கள்ங்கிற விவரத்தை நாம் தெரிஞ்சுக்குவோம். நீங்கள் வந்து காயின்களை போஸ்ட் பண்ணாலே போதும், நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. போஸ்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், எனக்கும் கொஞ்சம் வேலைங்க இருக்கிறதுனால இதையெல்லாம் டக்குன்னு பார்க்க முடியறதில்ல. அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லுவேன். அதனால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்குறத விடவும் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. இல்லை கமெண்ட்ஸில் கேட்குறதையும் நீங்கள் கேட்கலாம், தெளிவாக கேட்கலாம். போஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கேளுங்க, சரிங்களா? சரிங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.